வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாம்பார் பொடி. சாம்பார் பொடி எப்படி நம்ம தயார் பண்ணுறது, வீட்டிலே நம்ம எப்படி சாம்பார் பொடி செய்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அந்த சாம்பார் பொடி செய்வதற்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைப்படும், அது நம்ம எந்த மாதிரியெல்லாம் வறுத்து ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. சாம்பார் பொடிக்கு முதல்ல நல்ல நாட்டு மல்லி வாங்கிக்கணும். நாட்டு மல்லி 1 கிலோ நாட்டு மல்லி, அதை நல்லா கறியை விடாமல் வறுத்துக்கணும். 1 கிலோ மல்லினால நம்ம 2 வாட்டி போட்டு தான் இதை வறுக்க முடியும். எப்போவுமே நம்ம வந்து எந்த ஒரு மசாலாவுக்கும் நம்ம வந்து வறுத்தோம்னா அடி கனமான ஒரு பாத்திரத்தில் வச்சு தான் அந்த மாதிரி வறுக்கணும். மல்லி நல்லா வறுபட்டதும் நமக்கு அந்த மல்லியிலேருந்து ஒரு வாசனை வருது, நல்ல ஒரு மணம் வருது. நல்ல மல்லியை கொட்டி அப்படியே ஆற வச்சிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம் வந்து 250 கிராம் எடுத்தால் போதும். அதையும் நம்ம வந்து கரிஞ்சிராமல் வறுக்கணும். சீரகத்தை ரொம்ப வறுத்துடக்கூடாது. ரொம்ப வறுபடும் போது நமக்கு கசப்பு வந்துடும். இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரும். இப்போ நமக்கு சீரகம் வறுபடும் போது ஒரு இந்த மாதிரி பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சீரகத்தை எடுத்து இந்த மாதிரி கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம பெப்பர் நல்ல மிளகு 100 கிராம் எடுத்துக்கலாம். அதையும் நம்ம நல்லா வறுத்துக்கணும். மிளகையும் கறியை விடாமல் வறுக்கணும். அதுலேருந்து புகை வருது பாருங்கள். நல்லா மிளகு சூடானதும் அந்த மிளகுலேருந்து புகை வருது. இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கொட்டி ஆற வச்சிடணும். சொலவு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடுகு. கடுகு 50 கிராம் எடுத்தால் போதும். 50 கிராம் கடுகும் வெடிக்கணும். கொஞ்சம் வெடிக்கிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் வறுத்துக்கணும். கடுகு இந்த மாதிரி வெடித்து வரணும். பார்த்தீங்களா, இப்போ கடுகு வெடிக்குது. இப்போ நமக்கு பொரிஞ்சிட்டு இப்போ இதையும் எடுத்து கொட்டிடலாம். அது மாதிரி வெந்தயமும் 50 கிராம் எடுத்துக்கலாம். அதுவுமே நமக்கு கொஞ்சம் வெடிக்கணும். வறுத்து வெடிக்கிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும். வெந்தயம் இந்த மாதிரி வெடித்து வரணும். நல்லா ஒரு மணம் வருது பாருங்கள் வெந்தயத்துலேருந்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளை உளுந்து. வெள்ளை உளுந்து, உருட்டு உளுந்துன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, வெள்ளை உளுந்து அது 100 கிராம் எடுத்தால் போதும். அதையும் நம்ம வறுத்துக்கலாம். உளுந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் மாறணும். அந்த உளுந்து வறுபட்டுனாலே நமக்கு கொஞ்சம் கலர் மாறிடும். அதுக்கப்புறம் தான் இதை எடுக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு. இது சாம்பாருக்கெல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அதுதான் துவரம் பருப்பு. அந்த துவரம் பருப்பு வந்து 200 கிராம் எடுத்துக்கணும். அதையும் நம்ம வறுத்துக்கலாம். அளவுக்கு பருப்பு வறுபடணும். நல்லா வறுபட்டுட்டு பாருங்க. நல்லா வறுபடும் போது அதோட மணம் நமக்கு நல்லா வரும். இந்த பருப்பு ஒரு நல்ல ஒரு மணம் வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு 200 கிராம் கடலைப்பருப்பு. நம்ம வடைக்கெல்லாம் நனைய போடுறது வந்து பட்டாணி பருப்பு. கடலை பருப்பில் 2 வகையான பருப்பு இருக்கும், பட்டாணி பருப்பு, கடலை பருப்புன்னு. அதில் நம்ம கடலை பருப்பு எடுத்துக்கலாம்.
இப்போ கடலைப்பருப்பு வறுப்பட்டுட்டு சொலவு அழகாக இருக்குல்ல, இப்போ இதுக்கு தான் யூஸ் ஆகுது சொலவு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருங்காயம் 100 கிராம் பெருங்காயம் எடுத்துக்கலாம். பெருங்காயம் வந்து பவுடராகவும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி கட்டியாகவும் எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் வறுத்து நம்ம பவுடர் பண்ணும்போது நல்லா வந்துடும். லேசாக சூடு பண்ணாலே போதும், அது நல்லா பொரிஞ்சிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக அப்படி பிச்சுக்கணும்.
அந்த சீதாபதி என் பையனை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு.
காயம் நல்லா பொரிஞ்சிட்டு இதை இப்போ மிக்சியில் போட்டால் நல்லா பவுடர் ஆயிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி, அது வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கலாம். அதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சிட்டு சாம்பார் பொடிக்கு நம்ம அரிசி யூஸ் பண்ணலன்னா நம்ம கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா வத்தல், இந்த இது வரமிளகா வத்தல், வரமிளகா இருக்குது பார்த்திங்களா, அது வந்து 1.25 கிலோ எடுத்துக்கணும். அதில் வந்து நம்ம வந்து ஒரு 3/4 கிலோ வரமிளகா எடுத்துக்கலாம். 1/2 கிலோ வந்து காஷ்மீரி வத்தல் எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் கலர் கொடுக்கும், அதுக்காக 1/2 கிலோ காஷ்மீரி வத்தல் எடுத்துக்கலாம். அதையும் நம்ம லைட்டாக சூடு பண்ணுற அளவுக்கு வறுத்தா போதும். 2 வாட்டி போட்டு சூடு பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த வத்தல் இந்த அளவுக்கு சூடானா போதும். அதோட கலர் கொஞ்சம் மாறி இருக்கு பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக நல்ல ஒரு வாசனை கொடுக்கக்கூடியது அதுதான் கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து வாங்கிட்டு வந்ததுமே நல்லா கழுவிக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்து அதை காய வச்சு அதுக்கப்புறமா நம்ம அந்த தண்ணியெல்லாம் உலர்ந்த பிறகு அதுக்கப்புறமா நம்ம இப்படி வறுத்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா காய போட்டு கூட இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும் சாம்பார் பொடி. கருவேப்பிலை சேர்க்கறதுனால நல்ல மணமாக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு கருவேப்பிலை. நல்லா நொறுங்குது பாருங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். அதையும் நல்லா வறுத்துக்கிட்டோம்னா நல்லா பொடி பொடியாக ஆயிரும். மசாலா கூட போடும்போது அந்த கெட்டு போகாமல் இருக்கும் மசாலா. அதுக்கு தான் கல்லுப்பு ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். இந்த உப்பில் உள்ள ஈரமெல்லாம் மாறி நல்லா ஃப்ரை ஆயிரும் உப்பும். இந்த ஈரமெல்லாம் மாறின உடனே நம்ம இதை எடுத்துக்கலாம். ஒரு 100 கிராம் மஞ்சள் தூள், இதையும் நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். துண்டு மஞ்சள் இருந்தால் போட்டுக்கலாம். எனக்கிட்ட பவுடர் மஞ்சள் தான் இருக்குது, அதனால் ஒரு 100 கிராம் மஞ்சள் தூள் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சள் தான் நமக்கு சாம்பார் பொடிக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இப்போ இந்த சாம்பார் பொடிக்குள்ள மசாலாக்கள் எல்லாத்தையுமே நம்ம மில்லில் கொண்டு அரைச்சிட்டு வர போகிறோம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் மக்களே.
நீ இதை இப்படி பிடிங்க, நான் இதை.
Thank you.
இப்போ சாம்பார் பொடி ரெடி.
நல்ல வாசனையாக இருக்குது, மணமாக இருக்குது.
ஆஹா, என்ன ஒரு வாசனை! சூப்பரான ஒரு சாம்பார் பொடி நமக்கு ரெடி ஆயிட்டு பாருங்க.
இந்த மாதிரி கொஞ்சம் ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம டப்பாவில் அடைச்சி வச்சுக்கணும்.
இந்த அளவுப்படி நீங்கள் சாம்பார் பொடி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 கிலோவாவது சாம்பார் பொடி வருங்க. அது இல்லாமல் நம்ம வீட்டிலே செய்கிறது போல் எங்கேயும் கிடைக்காது. நீங்களும் உங்கள் வீடுகளில் செஞ்சு பாருங்கள் மக்களே. Thank you.